கோர்ட்டில் வழக்கு இருக்கா?
வழக்கு இருக்கு.
வா, கால் வந்துட்டு வா. வரலாம்ப்பா, கொண்டாப்பா. என்னப்பா இது என்னதுக்கு?
அக்ரிமெண்ட்டு போட்டிருக்கு சாமி.
ம்
நம்ம வாங்கி இதை வந்து சேல்ஸ் பண்ணாமல் வந்து இருக்காங்க.
உட்காரணும் முதல்ல. வழக்கறிஞரா நீங்கள்?
இல்லைங்க சாமி, கான்ட்ராக்ட்
ம் இதை என்றைக்கு சேல்ஸ் பண்ணணும்?
நாளைக்கே சேல்ஸ் பண்ணாலும் சந்தோஷம்.
எத்தனை கோடி?
ஒன்று இருபதுக்கு ஒரு கோடி ரூபா இருபது லட்ச ரூபாய்க்கு பேசி இன்னும் பேச முடியல.
ஒன்று பேசியிருக்கிய. ஒன்று பன்னிரெண்டுன்னு முடியும்.
சரி.
பன்னிரெண்டு அல்லது பதினஞ்சுக்குள்ளே. பதினஞ்சு வராது. ஒன்றுக்கு தான் கேட்குறான். தொண்ணூறுரூவா பேசி ஒரு வருஷத்துக்கு வருவான், ஒரு கோடிக்கு வருவான். ஒன்று பத்து பன்னிரெண்டு வரை முடிச்சு. தொழிலை பற்றி வேதனைப்பட்டு வந்தது யார்? நீங்கள் தான். ஓகே, வாங்க. பெரியவர் வந்து உட்காரலாம், கால் வந்துட்டு வரலாம். நமக்கெல்லாம் அப்படி கிடைச்சா எவ்வளவோ கொடுப்போம்னு நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டுறீங்க. இன்னொருத்தன் கேட்டாங்க, எல்லார் உள்ளத்திலும் ஓடுறது தான்ப்பா நமக்கு செல்வம். நம்ம ஏன் அதை நினைக்கணும்? உண்மையா இல்லையா? அரசு உத்தியோகம் கிடைச்சாச்சு, கால் வந்துட்டு வரலாம். ஏற்கனவே ஒரு இடம் வந்து வேக்கன்சி ஆகுது, அந்த போஸ்டிங்கை போட்டு தரேன். முத மாத சம்பளம் கோயிலுக்கு வந்துடணும். இந்த தான தர்மத்தில் உயரும் உன் குடும்பம். போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு
முதல்ல வந்து
அடுத்து பேசுவோம். திருச்சி, திருச்சியில் எந்த இடம் உனக்கு? கருப்பசாமி. ஆமாம். அப்படியா? இன்னும் இருபது நாள் கழித்து வந்து என்னைய பார்ப்பா. என்ன கவலைப்படாத, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தஞ்சாவூர். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மனைவியினுடைய ஆரோக்கியம் எப்படிப்பா இருக்கு? பரவாயில்லையா? உன்னுடைய மனைக்குள்ள ஒரு தெய்வ சக்தி வந்து பேசக்கூடிய காலம் வருது, அதை வெற்றியாக்கி தாரேன். ரெண்டரை வருஷ காலமாக தொழிலால் வேதனையும் கடனால் தொல்லையும் நடந்துக்கிட்டு இருக்கும். கிரகங்கள் காரணமாக வேற எதுவும் கோளாறா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது கிரகங்கள் தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. புரியுதா? வேற என்ன வேணும் உனக்கு?
வெளியில் விருத்தியாக வரணும்.
இந்தா விருத்தி பண்ணி தாரேன். ஒரு கன்னி தெய்வம் வந்து உன்னை காப்பாற்றி வெற்றி ஆக்குவாள். ஆனந்தம் அடைவாய். கருப்பசாமிக்கு அதே தஞ்சாவூர். நீங்கள் எந்த ஊர்? அது தஞ்சை மாவட்டமா? பழைய தஞ்சை, இன்னைய தஞ்சை மாவட்டமா? அப்படிங்க இருங்க. குடும்பத்தோடு வந்திருக்கீங்களா? ஆ, கால் விட்டு வரலாம். இப்போ யாருக்கு என்ன வாழ்க்கையை அமைச்சு தரணும்? இவளுடைய படிப்புக்கு முற்றுப்புள்ளியான நேரம் வந்தாச்சு. ஆனாலும் நீங்கள் வீணாக முயற்சி செய்து வெற்றி அடைய முடியாது. வேண்டாம், விட்டுரு. இவனுக்கு வேலையை பற்றி நான் கேட்டேன். ஏப்ரல் மாதத்தில் வேலை உனக்கு கிடைக்கும். அதுவரை எந்த கஷ்டமும் இல்லாமல் மன வருத்தம் இல்லாமல் உங்களை காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வாங்க, கடனை தீர்த்து தரேன், வெற்றியாக்கி தரேன். இவ கல்யாண வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் சிந்திக்க வேண்டியது இருக்குது. புரியுதா? ஆறு மாதம் கழிச்சுங்க கூட்டு வா, மனதுக்கு பங்கம் இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். இந்த மகனே, முத மாத சம்பளத்தை சன்னிதானத்துக்கு கொடுத்துருடா, ஆனந்தமாக இரு. கும்பகோணம், உன்னை மீறி போய் வாழ்க்கையை அமைச்சுக்கிடணுங்கிற நிலைமையில் மண்டை ஓடிக்கிட்டு இருக்குடா.
அப்படி போகணுமா, போக விடாமல் தடுக்கணுமா?
இல்லை, போகக்கூடாது.
தடுத்து தரணும். இவனையும் கூட்டு வந்து கேட்க உனக்கு அறிவு இருக்கா? என் சக்தியால் அவன் மனத்தை அடைக்கிறலாங்கிற நம்பிக்கையில் கூட்டு வந்திருக்க. மூணு ஒன்றுல கால் வந்துட்டு வா. விஜயம் என்றாலே பயணம் என்பது பொருள். லட்சுமி என்றாலே செல்வம் என்பது பொருள். செல்வம் ஒரு வீட்டுக்கா சொந்தம்? இல்லை. ஒரு வீட்டுக்கால சொந்தம், உலகம் முழுக்க சொந்தம்.
இல்லை இல்லை, ஒரு
விஜயம் என்றால் பயணம்னு அர்த்தம். அதனால் அவள் பயணத்துக்கு புறப்பட்டு தயாராக இருக்கான். வாழ்க்கை பயணத்தை நோக்கி ஏழு பேர் குரூப் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுடைய உறுதுணையில் இவன் மண்டை ஓடிக்கிட்டு உருண்டுக்கிட்டு அலையுது. புரியுதா? இதுவரை தனிய சந்திப்பு பல, அதில் நடந்த பிரச்சனைகளும் பல. ஆனால் இப்போ சட்டப்பூர்வமாக உங்களை ஜெயிக்கிறதுக்கு வேண்டிய எல்லா ஐடியாவும் தந்திரத்தால் ஏற்பாடு பண்ணி தயாராக இருக்காங்க. அதை அத்தனையும் நீக்கி காப்பாற்றி தராங்க. கூடி பார்ப்போம். செய்வார். இப்படி ஐம்புலன்களும் மாறு, அறிவும் மாறு, உணர்வும் மாறு, உடலே கட்டுப்பட்டு இரு. ஐம்புலன்களையும் அடக்கியாச்சு. தந்தைக்கு கட்டுப்பட்டிருப்பாயா? போ, வெற்றி உண்டு. எங்கே போனாலும் மூக்கணாஞ்சரடு வாங்கிட்டு இருக்கும், வந்து திரும்பி வந்து உட்காருவா. நல்லா இரு மகளே, ஆனந்தமாறு, வெற்றி அடைவாய். கும்பகோணம் எல்லை தொழிலை பற்றி மன வருத்தம் அடைந்து வந்தது. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இருதார யோகத்தோடு வாழக்கூடிய குடும்பம் உன் குடும்பம். என்ன குடும்பம்?
இதுதான்
இரண்டு மனைவிகளோடு வாழக்கூடிய வகை உள்ள குடும்பத்தில் உன்னுடைய மூதாதையர்கள் வாழ்ந்திருக்காங்க. புரியுதா? அந்த அம்சத்தில் நீ இருக்க. ஆனால் இப்போ சுமார் ஒன்றரை ஆண்டு காலங்களாக உன்னுடைய கான்ட்ராக்ட், உன்னுடைய பில்டிங் ஒர்க்கு சம்பந்தமான தொழிலில் ஒரு சரிவும் கூட இருப்பவருடைய பிரிவும் ஏற்பட்டது. அதனால் இப்போ உனக்கு தொழிலை வளப்படுத்த முடியாத நிலையும் அதற்கு தகுந்த பண உதவி கிடைக்காத துயரமும் இப்பொழுது நடக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. இதற்கிடையில் வீட்டில் ஒருவருக்கு உடல்நிலை பாதிப்பும் மனவேதனையும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதை வெற்றியாக்கி தாரேன். வீட்டுக்குள்ளே ஓயாத வாதம் வம்பு நடக்கு. புரியுதா? நீயே கோர்ட்டுக்கோ போலீஸுக்கோ போயிருவோமாங்கிற சிந்தனையில் மனதை உழட்டிக்கிட்டு அலையுத. அந்த நிலைகள் இல்லாமல் உன்னை நல்லா வாழ வச்சா போதுமில்லா? வேற என்ன வேணும்?
கொடுத்த பணம் திருப்பி நிறைய.
இந்தா பணத்தை எடுத்துட்டேன், வாங்கியாச்சு. அதே கும்பகோணத்து எல்லை பெண்ணடியாள் பொம்பளை வந்திருக்கானா? யார்? வீட்டுக்குள்ளே என்ன தெய்வம் இருக்கு கும்பிட்றீங்களா? என்ன வேணும் போ?
என் பிள்ளை வெளிநாட்டுக்கு
போலையே
என் பிள்ளை வெளிநாட்டு
வெளிநாட்டுக்கு போகணும். இவ்வளவுதானா? கால் வந்துட்டு வா. பிசா வர வச்சு அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சா போதுமா?
அனுப்பிச்சி விடுங்க.
போதுங்களா? இங்கே இருந்தாமனு வச்சு ஆ
மன அளவு அங்கே இருக்கணும். மன அளவு அம்மா அங்கேயே இருக்கணும்.
ஆனால் ஒரே ஒரு விஷயம், அதை தான் நான் பேச போகிறேன். இங்கே இருந்தாம்னா கொஞ்சம் விசாரணை வழக்குன்னு சொல்லி வந்துடும். அதுக்குரிய நிலைமையும் அதுக்குரிய பழக்க வழக்கங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வீட்டில் உயிரோடு இருக்கவா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம் ஓமனத்தில் இருக்குது. பக்குவமாக வெளியே தள்ளி உட்கார வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. என்கிட்ட பழகிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நான் பாஸ்போர்ட்டு எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். பையன் அவங்களையும் நான் கூப்பிட்டு போவேன், நீ வருத்தப்படக்கூடாது. என்ன பின்ன என்ன அப்படி போவான், இப்போ காப்பாற்றுறேன். குடி ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். இந்த மகளே சந்தோஷமாக இருக்கும். அதே கும்பகோணம் எல்லை, உன் எல்லையில் பத்திரகாளி பேச்சியம்மன் இருக்காங்களா? வராங்களா ரெண்டு பேர்? ஐயனாருக்கு பக்கத்தில் வீரனார் இருக்காரா? இருக்கார. உன்னுடைய உடல்நிலைகள் சம்பந்தமாக மனவேதனையும் உன்னுடைய வச்சிருக்கிற பொட்டு சம்பந்தமான குழப்பமும் உன் உள்ளத்தில் இருக்குது. பொட்டுனா யாருக்கா?
என் கணவர்
சரியா சொன்னா அவன் மனநிலையை மாற்றணுமா உடல்நிலையை மாற்றணுமா?
உடலை
உட்காரலாம். பார்த்தேன், உயிருக்கு ஆபத்தான காலங்கள் எதுவும் இருக்கா? அப்படி கர்மத்துக்குரிய நேரமா அல்லது வெறும் சோதனை காலமானு கேட்டேன். சோதனை காலம்தான், கர்மாந்தரத்துக்குரிய காலங்கள் இல்லை. ஆகையினால் உன் மாங்கல்யம் நிலைக்கும். இந்த மகளே சீரும் சிறப்பாக இருப்பாய்.
இடம் ரெஜிஸ்டர் பண்ணாதான்.
இந்த கனியை உன் வீட்டுக்காரரை சாப்பிட சொல்லு. இந்த கனியை வீட்டில் வச்சு கும்பிடு. பத்திர ஆஃபீஸிலேருந்து உனக்கு நல்ல தகவல் வரும், வாங்கிட்டு என்கிட்ட வா. இந்தா சந்தோஷமாக இருக்கு. திருவாரூர் இரண்டு கேள்விகள் உள்ளத்தில் இருக்கிறதப்பா. ரெண்டு கேள்வி, ரெண்டு வாரம் வாங்கிக்கலாப்பா. என்ன வேணும்?
என் குழந்தைகளுக்கு திருமணம்,
ஒன்று,
இன்னொன்று என் பிள்ளைகளுக்கு பிள்ளைக்கு வேலை.
அவ்வளோதான். கால் வந்துட்டு வரலாம். முதல்ல திருமணம் தான் நடக்கும், வேலை பின்னால் தான் நடக்கும். அவ்வளோதான் கேள்வி. நீ கேட்டது ரெண்டு கேள்வி, நான் சொன்னது ஒரே பதில். திருமணம்
ரெண்டு பேர் என் பிள்ளைங்க.
கார்த்திகையில் நிர்ணயமாகும், வெற்றியாக்கி தரேன் ஒரு பிள்ளைக்கு. வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாவது மாதத்துக்கு பிறகு கிடைக்கும். மன்னார்குடி பகுதி வராகியம்மன் கோயில் எங்கேயாவது இருக்காப்பா?
அதாவது மன்னார்குடி.
இருக்கா? போய் கும்பிட்டுருக்கீங்களாப்பா? கும்பிட்டுருக்கீங்களா? அந்த அம்மா வாரா, அதான் கேட்டேன். என்ன சொல்லிட்டு வந்தேன்? ஒரு தாய்த்து தாரேன் உன் மகனுக்கு கட்டுதியா? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மகன் திருந்த வேண்டும் என்பதற்காக சில பூஜை புனஸ்காரம் பொருள்கள் இவைகள்லாம் வீட்டில் இருக்கும். ஆனால் எதுவுமே நடக்கலை. புரியுதா? மதம் மாறி கூட ஒரு நண்பரை போய் பார்த்து ஒரு வழி பண்ணி அவன் மைண்டை திருப்பிடலான்னு ஒரு முயற்சி எடுத்தோம். மதம் மாறி அதுவும் நடக்கலை.
இது கிரகமா இல்லாட்ட இவன் திட்டம் போட்ட புத்திமதியான்னு கேட்டேன். ஒரு பொம்பளையால் அவன் மதி மயங்கி இருக்கு, அதில் ஏற்பட்ட விளைவு தான் இது. கால் வந்துட்டுவான். என்னம்மா புரியுதா உனக்கு? அவன் வயத்துக்குள்ளே மருந்து கிடக்கு. நீங்கள் ஒரு தரம் போய் கட்டாயப்படுத்தி எடுக்க போனீங்களா? பாதி முழுக்க முழுக்க எடுக்கிறதுக்கு அவன் ஒத்துழைக்கலையே. நடந்துச்சா? லேசாக ரெண்டு மூணு எடுத்துகிட்டு பேசாம வந்துட்டியே. நீங்கள் நம்புங்க, நான் நம்பலை. அவள் ஃப்ராட் அடிக்கா, நீ நம்பிக்கிட்டு இருக்க அப்புறம் உங்கள்கிட்ட சண்டைக்கு வந்தான்ல. இப்போ அவன் மனசையும் மதியமும் திருப்பணும். இதனால் பல லட்சங்கள் நஷ்டம், சட்டப்படி விசாரணை, தேவையில்லாத குழப்பம், ஊர் வம்பு. அவன்கிட்ட சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு மைனர் ரவுடி மாதிரி அவன் மனசை வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் மண்டையை செவிட்டில் அடித்து திருப்பி தந்தா போதும்லடா. அவன் உள்ளுணர்வை மாற்றினேன். கட்டுப்பட்டிருப்பான், கொஞ்சம் சோமனாம கிடப்பான், பயப்படாத, மடக்கி தந்துருந்தான். பக்கத்தில் வா, இருந்து என்னையை பார்த்து போங்க, ஆத்திரப்படாமல் இருந்து என்னையை பார்த்துப்பா.
நிலம் ஒன்றுன்னா.
இப்போ நிலத்துக்கு உத்தரவு இல்லை, மகனுக்கு தான் உத்தரவு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? திருப்பூர் எல்லை, திருப்பூர் கடன் பட்டு வந்தது யார்? எதுமோ இடம் வியாபாரம் பண்ண மாதிரி தெரிஞ்சுது.
என்ன வியாபாரம் ஆயிடுச்சுங்க நீங்க சொல்லி இடம் இல்லை கரையும் ஆயிடுச்சு. இன்னும் பத்திரம் மட்டும் வரல, ரெண்டு காரியம் ஆயிடுச்சு.
ம் ம் என் பங்கு வரலையே.
இதான் கொண்டு வந்திருக்கேனே.
அப்படியா?
ஆமா,
அப்படியா? வெங்காயம்லாம் எங்கே இருக்குது?
வெங்காயம் இல்லை, கொஞ்சம் பார்த்து
ஏதோ ஒரு அப்படியாடா, அந்த பிள்ளை வேணுமா உனக்கு? கண்டிப்பாக உனக்கு ஒரு முடிவுக்கே வந்துட்டான்.
நல்ல பொண்ணா என்னன்னு எனக்கு தெரியல.
கண்ணை மூடு பார்த்துருவான். கண்ணை மூடுறா தம்பி. அவன் வந்து வாழ்ந்தா இவன் கூட நல்லா தாப்பா இருப்பான்.
சரிங்க, ஆனால் புலம்பிட்டே கிடக்கிறான்.
கல்யாணத்தை முடிச்சு வை,
எந்நேரம் அவன் கூட பேசிட்டு புலம்பிட்டே இருக்கான்.
ஒன்றும் குழம்ப வேண்டாம்.
ம்
இவன் கொஞ்சம் ஃபைனான்ஸ் பண்ணணும், வட்டிக்கு கொடுக்கணும்னு கொஞ்சம் பணத்தை கொடுத்திய ஒரு சில ஆட்களுக்கு, அதெல்லாம் ஒழுங்காக வந்து சேரும். தேவையில்லாமல் நம்ம கொடுக்காத.
ஒரு மூணு லட்ச ரூபா வண்டி வாங்கி தொலைச்சிட்டாங்க.
ஆமாம், வெற்றியாக்கி தரேன். அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்கலாம், சந்தோஷமா இரு. ஆமாம், அடுத்து
இவங்க அம்மாவுக்கு ஒரு சைடாக வலிங்க. நான் போன தடவை வந்தேன், இல்லை போன தடவை வந்தேன்.
அந்த அம்மா அங்கே வரணும், கூப்பிடுறதா சரியாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன்.
சரி, அடுத்த தடவை வருங்க.
திருப்பூர் எல்லை கடனால் உபாதை இணைந்த மகன் லாட்டரி சீட்டு விழுத மாதிரி மனத்தில் சாமிகிட்ட வேண்டியிருக்கலானே, அது மூலமாக கனவு கண்டீங்களானே. இந்த கடனை நான் தீர்த்து தாரேன். ஆறு மாத காலம் அவகாசம் இருக்குது. அதுக்கு முன்னால் உனக்கு தொழில் சொந்தமான பணமும் வரும், எதிர்பாராத அதிர்ஷ்டமும் வரும். கடனை தீர்த்துக்கா, சந்தோஷமாக இருந்துக்கா, வெற்றி உண்டு மகனே, ஆனந்தம் அடைவாய். அதே திருப்பூர் எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தவர்கள், வேலை மகனுக்கு முதல்ல வாங்கி தரேன், அதுலேருந்து ஆறு மாதத்துக்கு கூட கல்யாணத்தை முடிச்சு தரேன். இப்போ ஒர்க் ஷாப் தொழிலுக்கு ஒருத்தனை துணைக்கு கொண்டு வந்து வைக்கிறேன், அதை வச்சு உன் தொழிலை ஓட்டுறேன். போதுங்களா? வரலாம். இந்த காசு பணத்தோட மாமா பக்கத்தில் கண்ணும் கருத்துமா கனிவளமாக இரு, வாழ்க. கர்மசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை உடல்நிலையை பற்றி கொஞ்சம் கவலை இருக்கிறது. யாருக்கு? என்ன தொழில்பா பார்க்குறீங்க?
நான் ரெண்டு மூணு தொழில் பார்க்குறேன்.
ஒரே ஒரு டீலிங் மட்டும் கையில் வச்சுக்கலாம். உணவு சம்பந்தமான பொருள்களை விநியோகம் பண்ணுவதை மட்டுமே கையில் வைத்துக் கொள்ளலாம். ஆமாம், ஆனால் அலைஞ்சு திரிஞ்சு பார்க்குற வேலை கையில் வேண்டாம். ஒரு இடத்துல உட்காந்து நாலு பேரை கையில் வச்சு பார்க்குற நிலைமைக்கு கொண்டு வந்து தாரேன், வெற்றியாக்கி தரேன். உடல்நிலையை நல்லாக்குறேன். தூக்கம் வராத குறை வீட்டில் இருக்குது, அதையும் தீர்த்து தெளிவு பண்ணி தாரேன். புரியுதா? அப்படியா? கேட்டு பார்ப்போம். முருகப்பெருமான் வாராரா, என்னப்பா அவருக்கு எதுவும் குறை வச்சுருக்கீங்களா? தங்கத்தேர்
பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னா தங்கத்தேர் ஓட்டுறோம்னு கும்பிட்டேன்.
இவருக்கு தெரியுமா அது?
அவருக்கு தெரியும்.
இந்தா தங்கத்தேர் ஓட்டுவ, உன் பிரச்சனையும் தீர்ந்தாச்சு. நல்லாரு. வெற்றிவேல் முருகனுக்கு. நல்லா இருங்கப்பா, ஆனந்தம். ஈரோடு எல்லை ஈரோடு. மூன்று வருடங்களுக்கு முன்னால் இருந்த தொழில் முன்னேற்றம் இப்போது இல்லாமல் வேதனை அடைகிறாய். வீட்டில் ஒருவருக்கு முட்டுக்கு கீழ் நரம்பியல் சம்பந்தமான வேலை வேதனை இருக்கும். இருக்கா? ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேள்விக்குறியும் குழப்பமும் நடந்து முடிவெடுக்க முடியாமல் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாய்.
ஆப்ரேஷன் பண்ணி
அருகிலே ஒரு அம்மன் கோயில் இருக்கும், அதன் அருகிலே ரோடும் இருக்கும், அதை சேர்ந்து போனால் ஒரு மில்லும் இருக்கும். இருக்குதா? ஆப்ரேஷன் பண்ண உடம்புக்கு நல்ல சக்தியை கொடுக்குறேன், பாதிப்பு இல்லாமல் எழுந்து நடக்கவும் வைக்கிறேன். வெற்றி உண்டு.
இல்லை சாமி, அவங்க ஆப்ரேஷன் பண்ணி நடக்க முடியலையே சாமி.
நடக்க வைக்கிறேன்ட்டேன்.
ரொம்ப
அடுத்த கேள்வி இல்லை, போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஈரோடு எல்லை உடல்நிலையை பற்றி ஆராய்ச்சியாக இருக்குது. யாருக்குண்ணே என்னென்ன செய்து என்ன செய்து
வீட்டுக்காரு கேட்டு
என்னமெல்லாம் செய்து
நடக்க முடியறதில்ல, கை வரல.
கண்ணை மூடுங்க பார்க்கட்டும். ஆ ஒன் சைடு இருக்கக்கூடிய தலை பக்கத்தில் உள்ள நரம்பில் பிளாக் இருக்குப்பா. அதை ஸ்கேன் பண்ணி அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை வருது. அதுக்கு பிறகு தான் அது சரியாகும்னு உத்தரவில் இருக்குது. பாதகம் இல்லாமல் காப்பாற்றி தரேன், எழுந்து நடக்க வைக்கேன். ஒரு இடத்துலேருந்து பணம் வர வேண்டிய நிலைமை வரும், அதை வாங்கி தரேன். வேறு என்ன வேணும்? வெற்றி. இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்தால் நல்லாயிருக்கும். சரி, ஜெயிச்சு தரேன், நல்லாயிருக்கும். அதே ஈரோடு எல்லை நீங்கள் வந்து உட்காந்தோடனே பன்னாரியிலேருந்து மாரியம்மன் வாரா. அவளை போய் கும்பிட்டுருக்கல என்னைக்காது?
இல்லை, போகல போகல.
முன்னால் போயிருக்கிய. உங்கள் வீட்டுக்கு உள்ளே போய் பார்த்தேன், முன்னோர்கள் வணங்கி வந்த ஒரு ஆத்மா ஒன்று தெய்வமாக இருக்குது. ஆனால் அது இதுவரை உங்களுக்கு துணைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போதைக்கு அதனுடைய உறுதுணைகள் இல்லை. இதனால் இப்பொழுது இரவில் பிடரி பக்கத்தில் தண்டுவடத்திலிருந்து இடுப்பு வர வலியும் வேதனையும் இருக்கும். இருக்கா? அதே மாதிரி ஒருத்தரால் ஏமாற்றப்பட்டு நம்முடைய பணம் முதல் போன்றவை சூறையாடப்பட்டிருக்கும். அவைகள்லாம் உங்களுக்கு வீடு வந்து சேரக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஒரு மகனை பற்றிய கவலை உள்ளத்தில் இருக்கும், அதை தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
எங்களுக்கு ரொம்ப எரிச்சல் இருக்கு.
பக்கத்தில் வரலாம், நீங்கள் அங்கே தள்ளி போகலாம். அக்கா கண்ண மூடி உட்காரு, என்னைய மட்டும் நானே என்னமோ இருக்கான்னு பார்க்கட்டும். கால் வந்துட்டு வரலாம். குடலில் புண்ணு இருக்குன்னு செய்தி வந்துச்சா? என்ன மருந்து சாப்பிட்டீங்க?
ஆப்ரேஷன் பண்ணது.
மங்குஸ்தான் பழம். அந்த தோடை எடுத்து நல்லா காய போடணும்.
சரி.
அதை நன்றாக பொடியாக்கணும். மிகவும் சலித்து கொதிக்க வைத்த பசும்பாலில் ஒரு ஸ்பூன் போட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னால் சாப்பிட்டு வந்தால் இந்த நோயும் தீந்துடும், இந்த எரிச்சலும் தீந்துடும். ஆயுளுக்கு பங்கமில்லை. சர்வ ஆரோக்கியத்தோடு வாழ வைக்க இந்த உடல் எரிச்சலையும் தீர்த்து ஆனந்தமாக இருக்க வைக்கிறேன். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பணத்தை வர வைக்கிறேன். அப்படியா? தாராபுரம் எல்லை, தாராபுரம் உன் எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். மாகாளின்னு ஒரு அம்மா வராள, எங்கே இருக்கா?
பக்கத்துல இருக்கு.
இருக்காங்க. மாரியம்மன் ஒரு ஆய் வராள், அவள் எங்கே இருக்கா?
அதுவும் பக்கத்துல இருக்கு.
பக்கத்திலே இருக்கா. நீங்கள் அவளுக்கு தான் நல்ல விளக்கெல்லாம் போடுதீங்களா? காலில் வந்துட்டு வாங்க. வீட்டுக்குள்ள கடன்களால் மன வருத்தமும் உடல்நிலை சரியில்லாத குறையும் பிள்ளையின் நடவடிக்கையில் உபத்திரம் தாங்க முடியாத துயரமும் நமக்கு மான மரியாதை நிற்குமா நிற்காதான்னு தெரியவில்லையே என்ற ஒரு குழப்ப ஏக்கமும் உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. பிள்ளையின் மனதை மாற்றி தெளிவு பண்ணி தந்தால் போதும்லாம்.
பெரிய பையனுக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும் பையன். ரெண்டு பையன்.
முதல்ல ஒரு பிள்ளையை மாற்றி தாரேன், ஆண் வாரிசை பின்னால் தாரேன், முருகான்னு பேர் வச்சுக்கோ போ. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வரலாம். செய்யாத குற்றத்துக்கு பல பழிகளை வாங்கி மனவேதனை அடைந்த மகள் நீ, உண்மையா?
ஆமாம்.
அதில் உனக்கு யார் தட்டி கேட்க வேண்டுமோ அவர்களே ஊமையாக இருந்து உன்னை பழி வாங்கி விட்டார்கள். அந்த வேலை கிடைச்சாச்சு, உன்னைய காப்பாற்றுவான். அதே மாதிரி கடமை தராத மகனாக இருப்பான்.
சரி.
கடமை தவறாத மகனாக இருப்பான், வெற்றி அடைவாய். மொத மாத சம்பளத்தை ரெண்டு கோயிலுக்கு பங்கு வைப்பேன் நீ. என் கோயிலுக்கு கொஞ்சம், இன்னொரு கொஞ்சம்.
ஆ சரி.
சுவாமியே நல்லா இருப்பேட்டான். திருச்செந்தூர் எல்லை போகுது சாமி. ஸ்ரீவைகுண்டம் பகுதி யார் இருக்கீங்களா? என்னப்பா என்ன அம்மன் எதுவும் அம்மன் கோயிலுக்கு எதுவும் வேலை பார்க்குறீங்களா? அலங்காரம் எதுவும் பண்ணுவீங்களா?
அவ்வளோதான் முக்கியம் இருக்குது.
சரி. திருவாசகத்தில் வாழாபத்து எத்தனை பாட்டுப்பா?
அறுபத்தி எட்டு.
நீங்கள் ஓதுவார் மூர்த்தியா? அவருடைய மனைவி. வாழாபத்து எதற்காக பாட வேண்டும்? எல்லாருமே கோயிலில் பாடுவீங்க, அதையும் ஒரு பாட்டாக பாடிடணும் என்பதற்காக பாடுறீங்க. வாழாபத்து எதுக்காக பாடணும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஓதுவார் மூர்த்திக்கு அந்த விஷயம் தெரியணும்ல.
ஆசையெல்லாம் ஆசையெல்லாம்
வாட்? கிடையவே கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்து வயது முதிர்ந்து இறையடி சேரக்கூடிய நன்னாளில் அவங்க இழுபட்டு விடக்கூடாது என்பதற்காக சிவனடியார்களெல்லாம் பக்கத்தில் உட்கார்ந்து வாழாப்பத்து பாடல்களை பாடுவார். அதில் ஒவ்வொரு வார்த்தையிலும் கடைசியில் வாழ்கிலேன் கண்டாய் அப்படின்னு வரும். பாட வேண்டிய ராகம் நீலாம்பதி, முகாரி போன்ற ராகங்கள் பாடுவார்கள். கடைசியில் முகாரியும் முதலிலே நீலாம்பதியும் பாடுவார்கள். புரிகிறதா? நீலாம்பதியில் ஏன் பாட வேண்டும்? உறங்காமல் துடிச்சுக்கிட்டு இருப்பான், உணர்வெல்லாம் கொதிச்சுக்கிட்டு இருப்பான், மூச்சு முன்னும் பின்னும் போகாது. அதனால் நீலாம்பதியில் பாடும் பொழுது இறக்கத்தை காட்டி அந்த உணர்வுகளை அடக்கி அந்த நோயாளியை உறங்க வைக்கணுங்கிறதுக்கு.
முடிவெடுத்த பின்பு வருத்தத்தை தெரிவிக்கிறதுக்கு முகாரி ராகத்தில் பாடணும். அதுதான் கடைசி பத்து பாட்டு. சரிண்ணா? இதுதான் வாழாபத்தினுடைய மகிமை. என்ன உங்களுக்கு இன்னும் நீங்கள் தேவார திரட்டுகளை படித்திருக்கிறீர்கள், முழு தேவாரங்களை படிக்கவில்லை. ஆமாப்பா, நீங்கள் சிவனடியாராக இருந்தாலும் உங்கள் பக்கத்தில் சொலமாட சாமி வராரு. எதுக்குப்பா வராரு? குலதெய்வம் காது கேட்கும், ஆ ஆடு சத்தம் போட்டு வராரு. நீங்கள் கொஞ்சம் சைவமாக கும்பிடுவீங்களா, கிடாய் வெட்டுவீங்களா?
நாங்கள் செய்வோம்.
சாமி அசைவம். கிடாயை கேட்டால் கொடுத்துருவோம், நாங்கள் சாப்பிட மாட்டோம். உண்மையா இல்லையா? கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது? முத்தொழில் பார்க்க பிறந்த மகன் நீ. ஒன்று போட்டா கேமரா, இன்னொன்று ஓதுவார், இன்னொன்று ஜாதகம்லாம் படிக்கணும்னு முடிவெடுத்து ஏன் செய்யலை? செட் ஆகலை. அதனால் இந்த மகனுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு கவலை, இருக்கிற பண நிலைமைகளை பற்றிய வேதனை, இந்த தொழிலை வச்சு இவ்வளவுக்கு ஓட முடியுமா அல்லது வேறு எதுவும் செய்யலாமாங்கிற ஒரு சிந்தனை, இது சம்மந்தமாக ஒரு இடம் சம்மந்தமான மனக்குழப்பம் வேற உள்ளத்தில், இவைகள்லாம் சேர்ந்து உங்களை வாட்டிக்கிட்டு இருக்குது. அதனால் சிவபெருமாற்ற க வடிக்காத கண்ணீர் கொஞ்சம்தான், துடிக்காத உள்ளம், தூங்காத நெஞ்சம், ஏங்கிக்கிட்டு இருக்கிய இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு உனக்கு என்ன செஞ்சு தரணும்? சொன்னால் தப்பாக நினைப்பீங்களா? இன்னும் கொஞ்சம் தள்ளிடுங்க. நீ பார்த்து என் பக்கத்தில் வாடா தம்பி, வாடா, இன்னும் கொஞ்சம் வாடா, நேராக வாடா. உன் பேர் என்னடா?
சிவசங்கர்.
நல்ல தெளிவாக சொல்லு தமிழை.
Sivasankar.
Sivasankaran. சங்கர் சிவபெருமானே ரெண்டு தரம் சொன்னது மாதிரி அந்த பேர். சங்கரம்ங்கிறது யார்? சிவன். சிவன் என்பதும் சிவன். அதுதான். என்ன படிச்சிருக்க?
B C A
Bachelor of computer arts.
computer.
Okay, இதானே உன் படிப்பு. கண்ணை மூடு பார்ப்போம். எதிர்பாராமல் இவனுக்கு மைண்டு கொஞ்சம் அப்செட் ஆன மாதிரி கொஞ்சம் மனநிலைகள் பாதிக்கப்பட்டான். அதுக்கு இவனுடைய படிப்பு காரணமாக, பழக்க வழக்கம் காரணமாக இயற்கையிலே ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்கள் உள்ளத்தில் இப்போ இருக்குது. சரிண்ணா? திடீர் அப்செட்டு தான். இதை குணமாக்கி நான் ரிலீவ் பண்ணி தந்துட்டா போதுமா? ஏழு முறை என்னைய பார்க்கவா, ஏழாம் முறை உன் பிள்ளை தெளிவாக இருப்பான். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஏழு முறைன்னு திடீர்னு சொல்லிட்டாரே, என்ன கருப்பசாமி இப்படி ஏழு முறைன்னு சொன்னீங்க? என்னத்துக்கு ஏன் நீங்கள் சொன்னீங்க அப்படி நீங்கள் கேட்க வேண்டாமா? கேட்கணுமா வேண்டாமா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, சகசிராரம். ஆக்கிக்கு அடுத்து ஏழு ஆதாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் ஒவ்வொரு முறையும் இயங்க வைப்பேன். ஏழாவது நாள் ஏழாவது முறையாக என்னை சந்திக்கிற பொழுது சகசிராரத்தை திறந்து இந்த பிரபஞ்ச சக்தியை உள்ளே இருத்தி தெளிவாக ஆக்கித் தருகிறேன். வெற்றி அடைவீர் செல்வங்களே. இந்தா ஜீவகாந்த சக்தி பெருகும். தொழில் நல்லா நடத்தி தரேன். இன்னொரு புதிய வியாபாரம் ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு, போட்டு தரேன். என்ன?